வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ தொகுப்பும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நீங்கள் அறிந்ததே. முக்கியமாக மொடக்கு கோவிலுடைய பரிகார ஸ்தலங்கள், வைநாசிய நட்சத்திரங்கள் எது எது, அது மட்டும் இல்லாமல் திதிசூனிய கோயில், அந்த யோகி கோயில், அவயோகி கோயில், கர்ணநாதன் யார், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இப்போ பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி கொஞ்சம் போடுவோம். இதில் இன்றைக்கி எடுத்துக்கொண்டவுடைய முக்கியமான தலைப்பு மயில் பஞ்சபட்சி உள்ளவங்களுக்கு மட்டும். அது எப்படி அப்படின்னா, வளர்பிறையில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்களில் வளர்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய பஞ்சபட்சி பார்த்திங்கன்னா மயில். அதே மாதிரி தேய்பிறையில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்களில் நீங்கள் பிறந்து அது தேய்பிறை என்றால் அது உங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி மயில். அவ்வளோதான். இந்த இது மட்டும் கான்செப்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தேய்பிறை கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய பட்சி பார்த்திங்கன்னா மயில். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் பண்ணிக்கிட்டு இதில் நான் இந்த டயத்தை நான் வளர்பிறை டயம், தேய்பிறை டயம் ரெண்டையும் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இரவு நல்ல நேரங்களும் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி பண்ணும்போது மிக அற்புதமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிடுவீங்க. என்ன காரணம் அப்படின்னா, இது ஜாதகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது. இது பார்த்திங்கன்னா தசா, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன், இந்த பஞ்சாங்கம், இதுக்கு அடுத்து அப்பாற்பட்டது தான் இந்த பறவைகளுடைய பஞ்சபட்சி டயம். நீங்கள் பிறந்த நேரத்தை கனெக்ட் பண்ணி அது எந்த நேரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, அதுக்கு உண்டான பட்சி என்ன அப்படின்னு கால்குலேஷன் பண்ணுறது தான் இது. இது ஒரு காமனாக எடுத்துக்கலாம். இது ரொம்ப உங்களுக்கு முக்கியமான எந்த ஒரு இது செய்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது சுபகாரியங்கள், எந்த சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வேலை வாய்ப்புக்காக அப்ளிகேஷன் போடுறது, இல்லை காலேஜுக்கு சேர்க்குறதுக்காக ஒரு அட்மிஷனுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறது, இல்லை வெளிநாட்டு பயணத்திற்காக இது பண்ணுறது, ரிஸ்க் எடுக்கிறது, இல்லை பேங்க் லோனுக்காக அப்ளை பண்ணுறது, இல்லை வீட்டில் ஒரு போர் போடணும் சார், இந்த டயத்தில் போடணும் சார், ஊர் உலகம் பூரா தண்ணி இருந்தால் இல்லாவிட்டாலும் இந்த டயத்தில் நீங்கள் போடும்போது 100% 20 வருஷம்னாலும் சரி 30 வருஷம்னாலும் எவ்வளோ வறட்சினாலும் அது தடங்கள் இல்லாமல் வருது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட ஒரு ரிசர்ச்சு. ஸோ இந்த நேரத்தில் போடும்போது, அந்த போர் போடும்போது கரெக்டாக அந்த தண்ணியும் வருது. அது மட்டும் இல்லாமல் என்றைக்குமே வற்றாமல் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள் பண்ணிக்கலாம். ஒரு கார் வாங்கினாலும் சரி, அது யமகண்ட நேரமாக இருந்தாலும் சரி, ராகு காலமாக இருந்தாலும் சரி, குளிகை நேரமாக இருந்தாலும் சரி, இந்த நேரங்களில் நான் சொல்லக்கூடிய இந்த நேரங்களில் நீங்கள் அந்த கார் புக் பண்ணி வாங்கினீங்கன்னா மிக அற்புதமாக 25 வருடம் இருந்தாலும் அது வாட்ட ஓடிக்கிட்டு இருக்கு. இது கண்கூட பார்த்துருக்கிறேன். ஓகே, அடுத்து இதுக்கு வருவோம், தலைப்புக்கு வருவோம். அடுத்து மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வளர்பிறையில் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா புதன், அதாவது உங்களுடைய பஞ்சபட்சி மயிலுக்கு வளர்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு பிரிச்சுக்கோங்க. அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் வளர்பிறை, பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் தேய்பிறை. அப்போ வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை நீங்கள் எந்த ஒரு முக்கியமான காரியங்களும் செய்ய வேண்டாம். அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மயில் பஞ்சபட்சி உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதனை அவாய்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயங்கள்லாம் அன்னைக்கு ரெகுலர் வேலையை மட்டும் செய்யுங்க. இந்த முக்கியமான விஷயங்கள் அன்னைக்கு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா பஞ்சபட்சியே உங்களுக்கு உண்டான ஒரு தடங்களை ஏற்படுத்தக்கூடிய இதே புதன்கிழமை தான். வளர்பிறையில் புதன்கிழமை, தேய்பிறையில் வந்து புதனும் வெள்ளியும் சேர்ந்துடும், புதன் வெள்ளி. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டயத்தை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வளர்பிறை பகல் இரவுன்னு எழுதிக்கோங்க. அதில் 1 by 1 ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு அப்படி எழுதிக்கோங்க 1 by 1. சரியா? அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும் நல்ல நேரங்க. மதியம் 1:13 to 3:36 வரைக்கும். அதே ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10:49லேருந்து 3:36 வரைக்கும் நைட்டு நல்ல நேரம். அதே மாதிரி திங்கட்கிழமை 10:49 முதல் 1:12 வரைக்கும் காலை. அடுத்து மதியம் டைம் வந்து பார்த்திங்கன்னா 3:37 முதல் 6 மணி வரைக்கும். இரவு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 8:25 to 1:12 mid night. அடுத்து செவ்வாய்க்கிழமை 8:25லேருந்து 10:48 வரைக்கும், மதியம் 1:13லேருந்து 3:36 வரைக்கும், இரவு 10:49லேருந்து 3:36 வரைக்கும். அடுத்து புதன்கிழமை காலை 10:49லேருந்து 1:12 மதியம் 1:12 வரைக்கும். அதே புதன்கிழமை மாலை 3:37லேருந்து 6 மணி வரைக்கும். இரவு நேரம் வந்து பார்த்திங்கன்னா 8:25லேருந்து 1:12 வரைக்கும்.
அடுத்து வியாழக்கிழமை காலை 6 மணிலேருந்து 8:24 வரைக்கும், மதியம் 1:13லேருந்து 3:36 வரைக்கும், இரவு 6 டு சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 10:48 வரைக்கும். வெள்ளிக்கிழமை 8:25 முதல் காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும், மாலை 3:37 முதல் 6 மணி வரைக்கும், அதே சாயந்தரம் 6 மணிலேருந்து 8:24 வரைக்கும், 3:27 மிட்நைட் 3:27 டு 6 மறுநாள் காலை 6 மணி வரைக்கும். வெள்ளிக்கிழமை மிட்நைட் 3:37 டு 6 மணி வரைக்கும். சனிக்கிழமை காலை 6 டு 8:24 வரைக்கும், 10:48 முதல் 1:12 வரைக்கும். அடுத்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 1:13லேருந்து 3:36 வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு நைட் டைம் சொல்கிறேன் அப்படின்னா, குழந்தை பிறப்பு இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நைட் டயத்தில் பிறப்புக்கும் அந்த மாதிரி டாக்டர்ஸ்கிட்ட சொல்கிறதுக்கு. ஸோ எந்த இதுக்கும் நைட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம். நான் ஏற்கனவே ஜோதிட பலன்கள் சொல்லும்போது பகல் டைம் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அது இந்த நிமிஷம் கணக்கு இப்போ நான் வந்து காமனாக 8:30 6:30 அப்படி சொல்லியிருப்பேன் பலன் சொல்லும்போது. இது என்கிட்ட கன்சல்ட் பண்ணவங்க பூராமே சின்ன சின்ன கன்ஃபியூஸ் இருக்கும், என்னென்னா இந்த நிமிஷம் கணக்கு சொல்கிறாங்களேன்ட்டு. இது வந்து பஞ்சாங்கப்படி நான் உள்ள இதுபடி பெரும்பான்மையான பஞ்சாங்கத்தில் இப்படி தான் போட்டிருக்கு. வாசன் திருக்கணித படி பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் வருது. ஸோ இது வந்து பெரும்பான்மையான பஞ்சாங்கம் மூல நூற்களை எழுதபடி தான் நான் இதை போட்டிருக்கேன். இந்த நிமிஷம் கணக்கு பண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதே சமயத்தில் சூரிய உதயத்தை நீங்கள் கம்பல்சரி கணக்கு பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு ஐப்பசி மாதம்லாம் 6:30க்கு மேலே சூரிய உதயம் ஆகுதுன்னா அந்த அரை மணி நேரத்தை கூட்டிக்கணும். இந்த நான் சொன்ன நேரத்தை விட அரை மணி நேரம் கூட்டிக்கணும். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா குறையும். சூரிய உதயம் வந்து 5:50 அப்படி இருந்துச்சுன்னா 10 நிமிஷத்தை குறைச்சிக்கணும். இந்த மாதிரி கால்குலேஷன் பண்ணிக்கணும். ப்ளஸ் ஆர் மைனஸாக கால்குலேஷன் பண்ணிக்கணும். ஓகேங்க, இப்போ வளர்பிறையை சொல்லிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா தேய்பிறை. தேய்பிறையில் அந்த தேய்பிறையில் வரக்கூடிய 15 நாட்கள், அதாவது பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள், அப்போ அது தேய்பிறையாக இருக்குல்ல, அந்த நாளுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய டைம். தேய்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை காலை 8:25 முதல் 10:48 வரைக்கும், மதியம் 1:13 முதல் 3:36 வரைக்கும், அடுத்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 1:13 டு விடியற்காலை 6 மணி வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சொல்லிட்டேன். அடுத்து திங்கட்கிழமை காலை 6 டு 8:24, 1:13 டு 3:36 மதியம். சாயந்தரம் 6 மணிக்கு இரவு டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 டு 10:48 வரைக்கும். இது திங்கட்கிழமை. அடுத்து செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 8:25 முதல் 10:48 வரைக்கும். அடுத்து மதியம் வந்து 1:13 முதல் 3:36 வரைக்கும். அடுத்து மிட் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து 1:13 முதல் 6 மணி வரைக்கும். அடுத்து புதன்கிழமை வந்து 8:25 முதல் 10:48 வரைக்கும். மதிய டைம் வந்து பார்த்திங்கன்னா 3:37 முதல் 6 மணி வரைக்கும். அடுத்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 10:49 முதல் 3:36 வரைக்கும். அடுத்து வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா 10:49 முதல் 1:12 வரைக்கும். அடுத்து மதியம் 3:37 முதல் 6 மணி வரைக்கும் மாலை. அடுத்து 8:25 நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 8:25 முதல் 1:12 வரைக்கும் வியாழக்கிழமை. அடுத்து வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா காலை 6 டு 8:24. அடுத்து அதே காலை 10:49 டு 1:12 மதியம் 1:12 வரைக்கும் இருக்குது. இரவு பார்த்தீங்கன்னா 6 டு 8:24, மிட் நைட்டில் 3:37 முதல் காலை 6 மணி வரைக்கும் இரவு டைம். அடுத்து சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா காலை 6 டு 8:24. அடுத்து மதியம் 1:13 டு 3:36. அடுத்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 1:13லேருந்து காலை 6 மணி வரைக்கும் மிக நல்ல அற்புதமான உங்களுடைய பஞ்ச பட்சி டைம். இந்த நேரங்களை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் மிக உன்னதமான நிலையை அடையலாம் என்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே நண்பர்களே, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து லைக் போடும்போது இந்த கம்யூனிட்டி பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா லைக் போடும்போது டெய்லி நான் பஞ்சாங்கம் வெளியிடுறேன். காலை 6 மணிக்கு உங்களுக்கு வந்துடும். அப்போ லைக் போடும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் அந்த பஞ்சாங்கத்தை லைக் பண்ணி வைங்க. மறுநாள் காலையில் 6 மணிக்கு டான்னு உங்கள் கண்ணுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு யூடியூப் திறந்த உடனே. அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.